ஆம், எங்கே உங்கள் பலத்த கரகோஷம்?
சந்தோஷமே ஆக சந்தோஷமே, இனி என் வாழ்வில் சந்தோஷமே.
என்னடி அம்மா, என் பிள்ளை இன்றைக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கிறா போல என்னன்னு கேட்ப. பாட்டிலேயே சுதி இல்லாம பாடுறா, இது எப்படி நிப்பாட்டுறன்னு மட்டும் பாருங்க. ஏம்மா ரொம்ப சந்தோஷமா இருக்கிறா போல.
ஓ அம்மா, இருக்காதா பின்ன? என் புருஷன் இன்றைக்கு 5 வருஷம் கழிச்சு வெளிநாட்டுல இருந்து வாரார் இல்ல, சந்தோஷம் இருக்காதா பின்ன?
இன்றைக்கு அடியம்மா உன் புருஷன் வாராரு.
ஓம் அம்மா.
அப்போ ஏர்போர்ட்டுக்கு நீ போகலையாம்மா?
இல்லையம்மா, அவரே வந்துடுறேரா. எனக்கு கையும் ஓடையில காலும் ஓடையில, எத்தனை வேலையன்றுதான் நான் பார்க்கிறது.
சரி
நான் பெத்ததுகளெல்லாம் எங்க போச்சுதலோ தெரியாது.
சரி சரி விடம்மா, கூப்பிடம்மா உன் பிள்ளைகளை.
மைக்கேல், மைக்கேல்,
ஆபக்காரன் கோபக்காரன் வேட்டைக்காரன் என் வீட்டு பேரன் ஒரு உதவாக்கரன்.
என்ன வேணும் இந்த கிழவிக்கு? காலங்காத்தாலே வீட்டில இருந்து கத்திக்கிட்டு இருக்கு.
உன் அம்மா உன்னை கூப்பிடுறா, என்னன்னு தான் போய் கேளுனப்பா.
அம்மா சும்மா இருங்க, இல்லைன்னா முதியோர் இல்லத்துல சேர்த்து விட்டுருவோம்.
டே மைக்கேலு, என்னடா நீ எப்ப பார்த்தாலும் இப்படியே இருக்கிற? அந்த போனை வச்சுட்டு நீ என்ன பண்ணுற? அப்பா வாராரே, உனக்கு கொஞ்சம் கூட பொறுப்பு இல்லையா?
அவர் வாரன்னா நான் என்னம்மா பண்றது?
டேய், உங்க அப்பாவுக்கு என்னெல்லாம் பிடிக்கும்னு தெரியுமா? என்ன மீன் பிடிக்கும் தெரியுமா? என்ன இறைச்சி பிடிக்கும் தெரியுமா? என்ன மரக்கறி பிடிக்கும்? சரி சரி, இது எல்லாத்துலேயும் 2 கிலோ வாங்கி கொண்டு வா. இந்த
அவருக்கு என்ன பிடிக்கும் என்று எனக்கு என்ன தெரியும்? நான் போய் கோழியை வாங்கிக்கிட்டு வாரேன். எனக்கு கோழி தானே பிடிக்கும்.
தோலை உரிச்சு போடுவேன், ஒழுங்கா நான் சொன்னதப்போ வாங்கி கொண்டு வா.
சரி சரி, தோலை உரிச்சுக்கிட்டே வாங்கிட்டு வாரேன் கோழிய.
அப்பாடா, ஒரு வழியா இவனை கடைக்கு அனுப்பியாச்சு. வீடெல்லாம் குப்பையா கிடக்குது. வீடு குப்பையா இருந்தா இவருக்கு பிடிக்காது. நானும் எத்தனை வேலையத்தான் பாக்குறது, நாரி எல்லாம் நோகுது. ஸ்டெபி, ஸ்டெபி, ஸ்டெபி.
அவளெல்லாம் இப்ப எந்த கண்ணாடி முன்னால் தான் இருக்கிறாளோ தெரியாது.
ஐயோ ஐயோ, இந்த வீட்டுல யாரு கிறுக்கினே தெரியல. இங்க புலம்புற என் பாட்டி கிறுக்கியா, இல்ல அம்மா கிறுக்கியா, இல்ல நான் தான் கிறுக்கியா?
நீதாண்டியம்மா கிறுக்கி, என்ன பாக்குற? உன் கொம்மா உன்னை கூப்பிடுறா, என்னன்னு தான் போய் கேளு. வந்துட்டா கிறுக்கியா.
அம்மா, எதுக்கம்மா கூப்பிட்டீங்க?
ஏய் என்ன ஸ்டெபி, எப்ப பார்த்தாலும் காதுல ஏர்போர்ட் போட்டு திரிகிற? அப்படி இல்லையண்டா கண்ணாடி முன்னால இருந்து மேக்கப் போட்டு கொண்டு இருக்கிற. அப்பா வாராருண்டா ஏகப்பட்ட வேலைகள் இருக்கு. ஏதாச்சும் அம்மாவுக்கு ஹெல்ப் பண்ணணும்னு தோண்டுதா உனக்கு? சரி சரி, மசமசண்டு நிக்காம போய் அம்மியில மசாலா போ.
என்னது மசாலா அரைக்கணுமா? இந்த வீட்டுல சும்மா தானே இருக்கு இந்த பாட்டி, போய் அவ அரைக்க சொல்லுங்க.
ஐயோ அம்மாடி, முடியாதடி. பிபி சுகர் மருந்து எடுத்துட்டு வாங்கடி, என் கையெல்லாம் கருதடி.
அம்மா, இந்த பாட்டி சும்மா நடிக்குது அம்மா.
வாய உடைச்சு போடுவேன். உன்னோட சொன்ன வேலையை போய் செய் போ.
போறேன், சரி போறேன்.
ஏய், மசாலா நல்லா அம்மியில அரைக்கணும் தெரியுமா? அப்பதான் நல்ல டேஸ்டா இருக்கும்.
என்னது கையால் அரைக்கிறதா? மாட்டேன், நான் மாட்டேன். மிக்சியில தான் அரைப்பேன். இன்னைக்கு காலையில தான் கைக்கு மணிக்கேர் பண்ணினேன். கையால எல்லாம் அரைக்க முடியாது. ஓகேனா சொல்லுங்கோ, இல்லை நீங்களே அரைச்சு கொள்ளுங்கோ.
சரி சரி போ, என்ன தேண்டாலும் பண்ணி தொலை போ.
கொழுப்ப பாத்தியலே, இதுகளெல்லாம் எங்க திருந்த போகுது?
இவளையும் ஒரு மாதிரி அனுப்பியாச்சு. இவ்வளவு நேரமா போச்சு, என்ன இவரையும் காண இல்ல.
என்னம்மா உன் புருஷன் எப்ப வருவான்?
பெனிட்டா, பெனிட்டா.
இதோ வந்துட்டான் மண்ணு.
அட வாங்க வாங்க வாங்க, உள்ளுக்கு வாங்க.
ஏ மாமி, நீங்க இன்னும் இருக்கிறீங்களா?
உள்ள வாங்க மருமகனே.
ஓ, இருக்கன் இருக்கன், நான் இங்கேயே இருக்கேன்.
சரி சரி, உள்ள வாங்க மருமகன்.
எப்படி அம்மா இருக்க? நல்லா இருக்கியா?
நான் நல்லா இருக்கிறேனுங்க, நீங்க எப்படி இருக்கிறீங்க?
அட பாவி, வந்த உடனே என் மகளை அழ வச்சிட்டியேடா.
அம்மா, ஏன் அம்மா அழுகுற? அழாத அம்மா, அதுதான் நான் வந்துட்டேனே.
இல்லைங்க, நீங்க எங்களுக்காக வெளிநாட்டுல போய் ஓட உழைச்சு போட்டு வந்திருக்கிறீங்க.
சரி சரி விடம்மா, நான் நல்லாத்தானே இருக்கேன், எனக்கு என்ன பிரச்சனை?
சரியங்க.
அத்தை நல்லா இருக்கிறீங்களா?
நல்லா இருக்கிற மருமகன், நீங்க எப்படி இருக்கிறீங்க?
நல்லா இருக்கேன் மாமி.
மருமகனே, உங்களை பார்க்கணுமென்று இந்த உசுரை கையில பிடிச்சு வச்சிருந்தேன்.
அப்போ இன்னைக்கே கையை விட்டு விடுவீங்களா?
மருமகன், இன்றைக்கு இல்லைன்றாலும் இன்றைக்கு ஒரு நாள் போகத்தானே வேணும்.
அது உண்மைதான் மாமி.
என்னங்க நீங்க வந்ததும் வராம அம்மாவை வம்பு குளுக்குறீங்க?
ஆமாடி, உங்க அம்மாவை இழக்கிறேன். எனக்கு வேற வேலை இல்லை பாரு. அம்மா சொன்னா பொறுக்காதே உனக்கு.
சரி வாங்க, இதுல வந்து உட்காருங்க.
ஆமா ஆமா, பிள்ளைகளாம் வங்கியம்மா.
ஏங்க ஏங்க மைக்கேல் உங்களுக்காகத்தான் கறி வாங்க கடைக்கு போயிருக்கிறான். ரொம்ப தூரம் போயிருக்கிறான், அதுவும் நடந்தே போயிருக்கிறானுங்க.
என்னது, நடந்து போயிருக்கிறானா? ஏன் நடந்து போறான்?
கிடைக்கலையா மருமகன்?
என்ன மாமி நக்கலா? பேசாம இருங்க.
மருமகன் சோரி மருமகன்.
அவனுக்கு முதல்ல கார் வாங்கி கொடுக்கணும்.
ஓம் ஓம், முதல்ல அதை செய்யுங்க.
அவன் போன் வாங்கி கொடுத்ததுல இருந்து எப்ப பார்த்தாலும் அது கூடவே இருக்கிறான். இப்ப கார் வேறையா? என்னவோ போங்க.
Hi daddy, how are you?
ஏய் மைக்கேல், வாடாப்பா வா. நல்லா இருக்கிறியா?
நான் சூப்பரா இருக்கேன் டேடி. நீங்க எப்படி இருக்கீங்க?
நான் நல்லா இருக்கிறேன் ஐயா. அப்புறம் படிப்பெல்லாம் எப்படி? நல்லா படிக்கிறியா அப்பன்?
படிப்பெல்லாம் நல்லதான் போகுது டேடி. ஆனா என் ஃபோன் மட்டும் பழுதா போச்சு. அதை ரிப்பேர் பண்ண 200 யூரோ வேணும் டேடி. அதுக்கு மட்டும் காசு தாங்க.
நீ எல்லாம் ஏனப்பா அதெல்லாம் பண்ணணும்? உனக்கு நான் புது ஐபோனே வாங்கித்தாரேன். இந்த காசப்படி.
எனக்கும் ஒரு போன் வாங்கி தந்தா நல்லா இருக்கும்.
என்ன மாமி தனியா பேசுறீங்க?
இல்ல மருமகன், எனக்கும் ஒரு போன் வாங்கி கொடுத்தா நானும் உங்க முகத்தை பார்த்து கோல் கதைப்பேன் தானே.
உங்க மூஞ்சிய நேர்லயே பார்த்து பேச முடியாது, இதுல போனும் பார்க்கணுமா?
இல்ல மருமகன், நீங்க வெளிநாடு போனா அடிக்கடி இல்லாட்டிலும் அப்பப்போ பேசிக்கலாம் என்றுதான் கேட்டேன்.
அம்மம்மா, கை நறுக்கிற வயசுல உங்களுக்கு என்னத்துக்கு ஐபோன்?
நீ போப்பா மைக்கேலு, உனக்கு கூட பாட்டி மேல பாசம் இல்லை, போ.
டேடி, இன்னும் எத்தனை மாசம் இங்க நிப்பீங்க?
இன்னும் 3 மாசம் இருக்கணும்ப்பா.
டேடி, டேடி, உங்களை நம்பித்தான் நிறைய ட்ரிப் போறதுக்கு பிளான் பண்ணி வச்சிருக்கேன்.
அதெல்லாம் கவலைப்படாத, எல்லாம் நான் இருக்கிறேன், எல்லாம் பார்த்து கொள்வேன்.
Daddy, thanks daddy.
Anita, நம்ம பொண்ணு ஸ்டெபி எங்கே அம்மா?
ஸ்டெஃபியாங்க, அவள் உங்களுக்காக இன்றைக்கு மசாலா அரைக்கிறாளுங்க. அதுவும் என்ற புள்ள கையாலேயே அரைக்குது. இருங்க கூப்பிடுறேன். ஸ்டெஃபி, ஸ்டெஃபி,
ஸ்டெபி, ஸ்டெபி, அப்பா வந்திருக்கிறேன், இங்க வாம்மா.
எப்படி டேடி வந்தீங்க?
இப்பதான் புள்ள வந்தேன். பாவம் என்ற புள்ள எனக்காக மசாலா அரைக்குது. உன் கையில மசாலா மணம் வராம வேற ஏதோ மணம் வருது.
அதுவா அப்பா, அது நெயில் பாலிஷ் மணம் அப்பா.
என்னம்மா நம்ம மகளுக்கு இப்படி ஒரு வியாதி இருக்கண்டு சொல்லவே இல்லையே.
என்னங்க சொல்லுறீங்க?
மூஞ்செல்லாம் இது ஒரு மாதிரி இருக்கு.
டேடி, இது மேக்கப் டேடி. இதெல்லாம் தெரியாம நீங்க எல்லாம் எப்படி வெளிநாட்டுல இருந்தீங்க?
சாரி புள்ள, இந்த கிழவனுக்கு வயது போச்சுது, இதெல்லாம் தெரியாத புள்ள. அது சரி புள்ள, நீ நல்லா படிக்கிறியா?
ஐயையோ மருமகனே, என் பேத்திக்கிட்ட படிப்பை மட்டும் கேட்காதீங்க. கேட்டா எல்லா கேள்விக்கும் சும்மா யாம் யாம் பதில் சொல்லுவா.
ஏய் பாட்டி, வாயை மூடிட்டு இருங்க.
இந்தாடியம்மா, நான் வாயை மூடிட்டேன்.
அதை விடுங்க. இந்தாங்க கதிரை, எவ்வளவு நேரம் தான் நிப்பீங்க? இதுல உட்காருங்க. ஏங்க ஏங்க, உங்களுக்கு பிடிக்குமென்று பாயாசம் செஞ்ச நான் கொண்டு வரட்டா?
பாயாசமா? இப்ப என்னத்துக்கு பாயாசம்? கிறிஸ்துமஸும் பிறகு எல்லாரும் குடும்பமாக கோயிலுக்கு போயிட்டு வந்து சந்தோஷமா வீட்டை வச்சு பாயாசம் குடிப்பாங்க.
கோயிலுக்கா? எனக்கு வீட்டுல ஏகப்பட்ட வேலை இருக்கு. நீங்க இருங்க, நான் பாயாசம் கொண்டு வரேன், பாயாசத்தை குடிப்போம்.
இன்றைக்கு என்ன செய்தி வந்திருக்கு பாப்பா. பாயத்தில் விஷம் வைத்து கணவனை கொன்ற மனைவி. நல்ல வேளை எங்க வீட்டுல இப்படி இல்லை. வெனிட்டா, ஆரோ பெல் அடிக்கிறான் பாரம்மா.
ஓமாங்க, இத பாக்குறேன். என்னங்க டாக்டர் வந்திருக்கிறீருங்க.
நண்பா, நண்பா,
இந்த குரல் எங்கேயோ கேட்ட மாதிரி இருக்கே. ஏய் நீயா? வா வா.
எப்படி இருக்க ஜஸ்டின்? உன்னை பார்த்து 5 வருஷம் ஆயிட்டேடா.
ஆமாடா, நான் நல்லா இருக்கிறடா. நீ எப்படி இருக்க?
நானும் நல்லா இருக்கிறேன்டா. பாட்டி, நீங்க எப்படி இருக்கிறீங்க?
யாரு டாக்டரா? நான் நல்லா இருக்கிறேனப்பா.
இப்பதான் என் மகள் பாயாசம் எடுக்க போற, அதுக்குள்ள உனக்கு மனம் தெளிச்சா?
விடாப்பா, இந்த மாமி எப்பவுமே இப்படித்தான், எப்ப பார்த்தாலும் ஏதாச்சும் ஒன்று சொல்லிக்கொண்டு இருப்பாங்க. நீரப்பா. அப்புறம் என்னடாப்பா கோட்டு டெலஸ்கோப் எல்லாம்?
இல்லடாப்பா, வார வழியில ஒரு சின்ன வைத்தியம் பண்ணிட்டு வார, அங்கதான் நீ வந்திருக்கிறேன்னு சொன்னாங்க. அதான் வந்து பார்த்துட்டு போகலாம்னு வந்தேன்.
அப்புறம் என்னடாப்பா வீட்டுல மனைவிகள் குழந்தைகள் எப்படி சும்மா இருக்காங்களா?
மனைவிகளா? என்கிட்ட இருக்கிறதே ஒன்னே ஒண்ணு கண்ணே கண்ணு, அதையே மெயின்டைன் பண்ண முடியல. நீ வேறு ஏண்டாப்பா?
விடாப்பா, தெரியாம சொல்லிட்டேன்.
நீ குடும்பத்தோட இருந்து பாருப்பா, அப்போ உனக்கு என் அருமை புரியும்.
ஐயோ, என்னங்க ஆச்சு உங்களுக்கு?
டேடி டேடி, என்னாச்சு டேடி?
டாக்டர் அங்கிள், என் அப்பாவுக்கு என்னாச்சு என்னாச்சுன்னு ஒருக்கா பாருங்களேன்.
மருமகனே, மருமகனே, மருமகனே.
ஒன்றும் இல்லை, ஒன்றும் இல்லை, எனக்கு ஒன்றும் இல்லை.
டாக்டர் அங்கிள், எங்க அப்பா மேல நாங்க ரொம்ப அன்பு தான் வச்சிருக்கிறோம். அவர் தான் எங்கள் உலகமே.
பாத்தியாடாப்பா என் குடும்பம் என் மேல உயிரையே வச்சிருக்காங்க. லேசா ஒரு இருமல் வந்ததுக்கே இப்படி ஆயிட்டாங்க பாத்தியா. நான் வெளிநாடு போய் சம்பாதிச்ச பணம் காசு எனக்கு பெருசா தெரியல. எங்கட பிள்ளைங்கள் பாசம்தான் எனக்கு பெருசா தெரியுது. வாழ்நாள் முழுக்க இப்படி இருந்தா போதும், வேற ஒன்றுமே தேவையில்லை.
இதெல்லாம் உண்மையா? முதல்ல உங்க வீட்டுல அன்பு இல்லை ஜஸ்டின்.
அன்பு பக்கத்து வீட்டு பொடியனடா, அவன் எதுக்கு எங்களை விட்டு இருக்கணும்?
ஏய், நான் அவனை சொல்லேடா விசரா.
உன் நண்பனாச்சு, வேற எப்படி இருப்பான்னு சொல்லு.
ஐயோ ஜஸ்டின், உங்க வீட்டுல உண்மையான அன்பே இல்லை. உண்மையான அன்பென்றால் அது இயேசுவோட அன்புதான். இந்த உலகத்தில இருக்கிற மற்ற அன்பெல்லாம் மாயமானதடா.
ஏய் நிறுத்து நிறுத்து, அதப்படி உலகத்தில் இருக்கிற அன்பெல்லாம் மாயமானு சொல்ற? நான் வெளிநாட்டில் இருந்தப்போ என் பிள்ளைங்க என் மனைவி நல்லா பார்த்துக்கிட்டாங்க. நான் திரும்ப வாரணும் என்று சொன்னதும் எனக்காக எல்லாம் ஓடி ஓடி செய்தாங்க. இதெல்லாம் தாண்டாப்பா உண்மையான அன்பு. இதை போய் உண்மை அன்பு இல்லைன்னு சொல்ற?
சரியடாப்பா, நான் கிளம்புறேன்.
பெனிட்டா, டாக்டர் கிளம்புறாராம் பாரம்மா.
டாக்டர் கிளம்பிட்டீங்களா? சரி டாக்டர், போயிட்டு வாங்க.
பெனிட்டா, உன் புருஷன் 5 வருஷம் கழிச்சு வெளிநாட்டில இருந்து கஷ்டப்பட்டு வந்திருக்கிறானம்மா.
அவனுக்கு நல்ல வாய்க்கு ருசியா சமைச்சு போடம்மா.
அதெல்லாம் நீங்க சொல்லவே வேண்டாம் டாக்டர், நான் நல்லா சமைப்பேன்.
பாட்டி, நான் போயிட்டு வாரேன் பாட்டி.
போறியா? போயிட்டு வா, நாங்க நிம்மதியா இருப்போம்.
ரெண்டு சாப்பிட்டு போடா.
இல்லடாப்பா, நான் திரும்பியும் பெற வேண்டிய வேலை ஒன்று இருக்கு, நான் போட்டு வாரேன்.
பார்க்கண்டா. டேய் பார்த்து போடா, அந்த பாதாள குழியில விழுந்துட போற. சரி போயிட்டு வாடாப்பா.
எல்லாம் ஜேசு பார்த்து பாரு.
சரி நீங்க உட்காருங்க, அந்த டாக்டர் வேற சும்மா மனுஷரை குழப்பி கொண்டு இருங்க. நான் போய் சாப்பாடு எடுத்துக்கொண்டு வாரேன், எல்லாம் மாற போகுது.
ஏம்மா மாப்பிள்ளைக்கு தண்ணி கொடு, சோறு மட்டும் கொடுக்குற. வர்றா பாரு என் பேத்தி, சும்மா மினிக்கின தேர் மாதிரி.
இந்தாங்க, நான் ஆசை ஆசையா எல்லாம் செய்திருக்கிறேன், சாப்பிடுங்க.
டேடி, சாப்பாடு சமைச்சது அம்மா தான். ஆனா கறிக்கு போடுற மசாலா எல்லாம் நான் தான் அரைச்சேன்.
எப்படி மிக்சியில தானே அரைச்சாய்?
நீங்க கொஞ்சம் ஷட் அப் பண்ணுங்க.
டேடி, நான் தான் டேடி நடந்தே போய் சிக்கன் ஃபிஷ் எல்லாம் வாங்கிட்டு வந்தேன் உங்களுக்காக.
நல்ல வடிவா சாப்பிடுங்க. என்னங்க என்னாச்சுங்க?
அப்பா, அப்பா என்னாச்சுப்பா?
அப்பா அப்பா, என்ன?
மருமகனே, என்னாச்சு மருமகனே?
டேய் மச மசண்டு நிக்காம ஓடி போ, டாக்டரை கூட்டிக் கொண்டு ஓடியாடா.
அடியே, உன் கொப்பனுக்கு என்னடி ஆச்சு?
எனக்கு என்ன தெரியும்? என்ன கேட்டா?
டாக்டர் ஏதாவது பண்ணி என்ற புருஷனை காப்பாற்றுங்க டாக்டர்.
சீக்கிரமா என்னட்டு பாருங்க டாக்டர்.
ஜாஸ்டின் நம்ம எல்லாரையும் விட்டுட்டு போயிட்டான்.
இதுக்கு வேற வழியே இல்லையா டாக்டர்?
இருக்கு, ஒரே ஒரு வழிதான் இருக்கு. அதாவது எங்கிட்ட ஒரு வெளிநாட்டு ஊசி இருக்கு. அதை போட்டா ஜஸ்டின் திரும்ப உயிரோட வந்துடுவான்.
அத முதல்ல போட்டு துளையுங்க டாக்டர்.
சீக்கிரம் ஊசிய ஏத்துங்க டாக்டர்.
இதோ ஊசிய ரெடி பண்றேன்.
டாக்டர், ஏதும் ஆயிட போகுது, முதல்ல ஊசிய போடுங்க.
உயிர் போன மனுஷனுக்கு போட்டு என்ன பிரியோசனம்? இத உயிரோட இருக்கிறவங்களுக்கு போட்டா ஜஸ்டின் உயிரோட வந்துடுவான். ஆனா ஊசிய போட்டு கொண்டவங்க செத்து போயிடுவாங்க.
என்னது செத்து போயிருவோமா?
இது போயிடுவோமா?
ஏய், என்ன சொல்ற? இது நம்மளுக்கு சரி வராது டாக்டர்.
ஸ்டெபி, நீ அப்பா மேல பாசமா இருக்கிறேன்னு சொன்னியே அம்மா, நீ இந்த ஊசிய போட்டுக்குவியா?
டாக்டர் அங்கிள், பாசமா இருக்கலாம், அதுக்காக உயிரெல்லாம் தர முடியாது. வேணுமென்னா என் அண்ணன் போட்டுப்பார்.
அதெல்லாம் முடியாது டாக்டர். நான் இவரை நம்பி எவ்வளவோ ட்ரிப் ஆர்கனைஸ் பண்ணி போட்டு இருக்கேன். இப்போ எல்லாம் போச்சு. வேணுமெண்டா இந்த அம்மா போட்டுப்பாங்க.
டாக்டர், என்னால எல்லாம் இவருக்காக உயிரை கொடுக்க முடியாத டாக்டர். 5 வருஷம் இவர் போய் வெளிநாட்டுல இருந்துட்டேரு. நான் தான் என் புள்ளிகளை வளர்த்தனான். பாருங்க, முத்து மாறி உண்டு, கண்ணு மாறி உண்டு. இவங்களுக்கு கல்யாணம் பண்ணணும், பேர புள்ளிகளை பார்க்கணும். என்னால முடியாத டாக்டர். வேணுமெண்டா என் அம்மாக்கு போட்டு பாருங்க டாக்டர்.
என்னது, இந்த ஊசியை நான் போட்டுக்கணுமா?
அம்மா, மருமகனுக்காக நீங்க போட்டுக்க மாட்டீங்களா?
என்னது, இந்த சின்ன வயசுல ஊசியை நான் போட்டு சாகணுமா? நீயே போட்டுக்கோவ. இப்பதான் என் பேரன் பேத்திய பார்த்துருக்கிறேன். அவங்களுக்கு கல்யாணம் பண்ணி அவங்க பிள்ளைகளையும் பார்க்கணும். ஏன் வேணுமண்ணா நீயே போட்டுக்கப்பா.
என்னால எல்லாம் முடியாது. என்ன நம்பி ஒரு குடும்பம் இருக்கு. பெனிட்டா, இதுக்கு வேற வழியே இல்லையா?
இந்த பாருங்க டாக்டர், 2 வழிதான் இருக்குது. ஒன்று, நீங்க தான் அவரோட பெஸ்ட் ஃப்ரெண்டு, அதனால ஊசிய போட்டுட்டு நீங்க சாகணும். இல்லையண்டா போகும்போது ஆம்புலன்ஸுக்கு கோல் பண்ணிட்டு போங்க, அவங்க வந்து தூக்கி கொண்டு போகட்டும். இவரை எங்களால அடக்கம் செய்ய இயலாது, நிறைய செலவாகும். டாக்டர், நீங்க தான் இதை பார்த்து செய்யணும்.
சரி பெனிட்டா, அப்போ ஆம்புலன்ஸுக்கு கால் பண்ணி கொண்டு போக சொல்லட்டா?
ஓம் டாக்டர்,
அப்போ கூப்பிடலாம் இல்ல?
நீங்க கூப்பிடுங்க டாக்டர்.
யாரடா என் நெஞ்சில குத்தி குத்தி ஆடுறது? நண்பா, நான் ஒத்துக்கிறேன், இயேசு அன்புதானடா உண்மையான அன்பு. ஆனால் எனக்கு ஒரு சின்ன வேலை இருக்கு, முடிச்சிட்டு வந்துடுறேன். எங்கடா எங்கடா அந்த தடி? அதை எடுத்து தாங்கடா. ஏய், இங்க வா. எங்க அப்பா தான் என் உலகம், அவர் மேலதான் ரொம்ப பாசம் வச்சுக்கிறேன் என்று யார் சொன்னது?
நான் தான் டேடி சொன்னேன்.
ஆ, அப்படி சொல்லிக்கிட்டு நான் செத்து கிடக்கிறேன், உனக்கு அப்பாக்காக உயிரை தர்றதுக்கு விருப்பமே இல்லையா?
டேய், நீ இங்க வாடா, இங்க வாடா.
அப்பா அப்பா, என்னை மன்னிச்சிருப்பா.
டேய், அப்பன் செத்து கிடக்குறான், உனக்கு என் மேல அக்கறை இல்லாம நீ திருப்பி போறத பத்தியே பேசி பிழைக்கிறீங்க. இப்ப உனக்கு மன்னிப்பு கேக்குதோ? போ போ. ஆமா, இன்னொருத்திருந்தாலே அவ எங்க போனாலோ தெரியல. ஏய் மாமி, வாங்க எங்கால.
உங்களுக்கு ஒன்றும் ஆகாதண்டு நான் அப்பவே நினைச்சேன். எப்படி இருக்கிறீங்க மருமகனே?
நான் அப்படியே தான் இருக்கேன். வா வா, சின்ன வயசா உனக்கு?
ஆமா மருமகனே, சின்ன வயசுதானே.
ஐயோ அம்மா, ஐயோ அம்மா, என்னம்மா ஆச்சு உங்களுக்கு?
மாமிதான் நடிக்குதுன்னா அவ கூட சேர்ந்து என்ன பொண்டாட்டியும் நடிக்குது.
என்னங்க
போ போ, நீ மட்டும் ஏன் நிற்கிற? எல்லார் மேலையும் பாசம் வச்சிருந்தன், உன் மேலதான் அதிகமா வச்சிருந்தன். கடைசியில நீயும் என்ன மாத்திட்ட இல்ல?
என்ன மன்னிச்சிருங்க.
அப்படி என்ன பாவம் பண்ணிட்டேன்? நான் செத்தா அடக்கம் கூட நீங்க பண்ண மாட்டீங்களா? போ, என் முன்னாடியே நிற்காதே, போ
என்னங்க?
போன்னு இல்ல.
இப்போ ஆச்சு நம்புறியா ஜஸ்டின், எது உண்மையான அன்புன்னு? உன்ன மாதிரி தான் ஜஸ்டின், இந்த உலகத்துல பல பேர் மாயமான அன்பு தான் உண்மையான அன்பு என்று நினைச்சிட்டு இருக்கிறாங்க. ஆனா உண்மையான அன்பு எது தெரியுமா? அது இறைவனின் அன்பு தான். 2000 வருடங்களுக்கு முன்னாடி நம்மள மாதிரி மனுஷனாக பிறந்து நம்மட பாவங்களுக்காக பிதாவின் சித்தம் நிறைவேற சிலுவையை ஏற்று இறந்தார். அதுதான் ஐயா விலை மதிப்பில்லாத அன்பு. அவர் கடைசி சொட்டு ரத்தமும் எங்களுக்காகத்தான் சிந்தினார்.
கடைசியா நான் ஒரு நல்ல முடிவுக்கு வாரேன். நண்பா, இயேசுவோட அன்புதான் உண்மையான அன்பு. அவருடைய கடைசி வரைக்கும் வாழப்போறேன். இந்த உலகம் மாயமான அன்புக்கெல்லாம் நான் அடிமையாக மாட்டேன். வாடா, இப்பவே சேர்ச்சிக்கு போகலாம்.
சரிடாப்பா.
சாரி டேடி, இனிமே இப்படி பண்ண மாட்டோம்.
மருமகனே, என்னை மன்னிச்சிடுங்க.
சரி, உங்க எல்லாரையும் மன்னிச்சிட்டேன். வாங்க, எல்லாரும் கோயிலுக்கு போவோம்.
இறைவனின் அன்பு இணையற்றது, என்றும் அழியா செல்வமது. இறைவனின் அன்பு இணையற்றது, என்றும் அழியா செல்வமது. அளவிட கரிய பெருமன்பு தன்னை பலியாய் தரும் அன்பு, தன்னை பலியாய் தரும் அன்பு, இறைவனின் அன்பு இணையற்றது, என்றும் அழியா செல்வமது.
அடுத்ததாக நன்றியுரை ஆற்ற திருமதி விமலஸ் ரகு அவர்களை மேடைக்கு அழைக்கின்றோம்.
Zum Abschluss unserer Weihnachtsfeier möchten wir uns heute bei allen Helferinnen der Gemeinde, Gästen und allen anderen mit einer Dankesrede bedanken.
பண்புகளில் சிறந்தது நன்றி மறவாமை. அந்த வகையில் இப்பொழுது நன்றி சொல்லும் நேரம் இது. இன்றைய விழாவிற்கு வருகை தந்திருக்கும் அனைவருக்கும் என் முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். எங்களது அழைப்பை ஏற்று இவ்விழாவை சிறப்பித்த பிரதம விருந்தினர் பிரவன்யா அவர்களுக்கும், சிறப்பு விருந்தினர்களாக வருகை தந்த பஸ்டோ சரட்டா, பஸ்டோ வல்டா, ஃப்ரௌ பிரசான் அவர்களுக்கும், ஜேர்மன் தமிழ் கத்தோலிக்க ஆன்மீக பணியக இயக்குனர் அருட்தந்தை நிரூபன் தார்சியஸ் அவர்களுக்கும், அருட்தந்தை ஹரோப் அவர்களுக்கும் நன்றி சொல்வதில் பெருமை கொள்கின்றேன். மேலும் நடன ஆசிரியைகள் திருமதி பென்சியா அலன் பொஸ்கோ, திருமதி பிரவீனா சசிகரன் அவர்களுக்கும், ஒலி ஒளி அமைப்பில் இணைந்து பயணித்த செல்வன் சாம்சன் ஜெரால்ட் அவர்களுக்கும், ஒளிப்படம் நிழற்பட பதிவில் உதவிய திரு தனபாலசிங்கம், திரு ஜெயக்குமார் அவர்களுக்கும் என் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். எம் அயல் பங்குகள் டோட்முண்ட், ஹேர்ன, விட்டன் எங்களுடன் தோழமை உணர்வுடன் நிகழ்ச்சிகள், சிற்றுண்டி வகைகள் வழங்கி இவ்விழாவை மேலும் மெருகூட்டியமைக்கு நன்றிகள் பற்பல. எம் தாய்மொழியாம் தமிழை எம் பிள்ளை செல்வங்கள் கற்றுக்கொண்டிருக்கும் castrop-Rauxel தமிழாலயத்திற்கு உவகை பொங்க என் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன்.
நல்ல உள்ளம் இறைவனது இல்லம். அந்த வகையில் மன நிறைவோடு பரிசு பொருட்கள் தந்து உதவிய அனைத்து நல் உள்ளங்களுக்கும், இங்கு வருகை தந்திருக்கும் பிற மத சகோதரர்களுக்கும், இன்னும் யாருக்காவது நன்றி சொல்ல மறந்திருந்தால் அவர்களுக்கும் இவ்வேளையில் என் நன்றியை மனமகிழ்வோடு தெரிவித்துக் கொள்கின்றேன். இரவு வானை அழகு செய்யும் விண்மீன்களைப் போல இம்மண்டபத்தை இன்னும் அலங்கரித்துக் கொண்டிருக்கும் அவையோர் அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகின்றேன். நன்றி.